ஃபிட்டாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் எல்லாராலையும் முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா, நமக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடியது மொபைல் ஃபோன் ஒன்று, டிவி ஒன்று, ரெண்டு, ரெண்டாவது சோம்பேறித்தனம், மூணாவது வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. இது எல்லாத்தையும் சரி பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபிட்டாகவும் ஹெல்த்தியாகவும் ஆக்ஷனில் இருக்கலாம். எப்படி இருக்கலாம் அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடியது கலோரி வந்து எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பிடணும். மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுறது எந்த டைம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் டேபிள் போடலாம். நம்ம டிவி பார்க்கக்கூடிய விஷயம் இது இல்லாமல் காலையில் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறோம், இல்லை மத்தியானம் சாப்பிட்டு தூங்குறோம், ஏதாவது ஒரு டைமில் சாப்பிட்ட உடனே தூங்குறோம். தூங்கும்போது என்னாகும், அந்த கலோரி வந்து அப்படியே வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி உடம்பு வந்து இன்க்ரீஸ் ஆயிரும், வெயிட்டு கூடிரும், நம்மளால் ஆக்ஷனில் இருக்க முடியாது. டெய்லி காலையில் நேரமாக எந்திரிச்சிட்டு 7:30 மணிக்கு எந்திரிச்சிட்டு வாக்கிங் போகிறவங்க வாக்கிங் போகலாம், இல்லை வந்து புக்கு படிக்கிறவங்க புக்கு படிக்கலாம், யோகா பண்ணுறவங்க யோகா பண்ணலாம், இல்லை ஜாக்கிங் போகிறவங்க இருப்பாங்க. அது மாதிரி நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மாதிரி சாப்பிடக்கூடிய மார்னிங் என்ன சாப்பிட்றோன்னு பார்க்கணும். ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்றோமா அந்த விஷயம் பார்க்கணும். மத்தியானம் எந்த அளவுக்கு சாப்பிட்றோம், கலோரி அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா, இதெல்லாம் நம்ம பார்த்து கரெக்டாக சாப்பிட்டு டெய்லி தேவையான ஒரு 30 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம செய்யக்கூடிய வேலை ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டெய்லி ஈவினிங் 7லேருந்து 8 மணிக்கு உங்களுக்கான ஃப்ரீ செஷன் இருக்குது.